காளியம்மாள வரக்கூடாதுன்னு சொல்லி ஹுமாயூன் வந்து இங்க பேச்சாளருக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியே தடை விதிச்சாரு.
அப்ப காளியா மேல ரொம்ப காழ்ப்புணர்ச்சி இருக்கு எல்லாருக்குமே, எல்லா மாநில தலைவர்களுக்குமே.
ஐயோ, அது அதுலதாங்க எனக்கு பிரச்சனை இங்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் எனக்கு தொகுதியில இந்த மாதிரி செய்யறாரு. இன்னொன்னு என்ன தெரியுமா, பெண்கள்ட்ட அவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு, நம்மளாம் வந்து எம்பி இதுல வந்து எல்லாம் நல்லா வேலை செய்யுங்க, முடிஞ்சது நம்ம ட்ரெக்கிங் போவோங்கிறாரு. இது என்னங்க கட்சியில இதுன்னு எனக்கும் புரியல.
இது என்ன
டூர் கூட்டிட்டு போறேங்கிறாரு. இவருடைய அணுகுமுறையே ரொம்ப எங்களுக்கு தவறா தெரியுது. இதுல இந்த பிள்ளைங்க விவரம் தெரியாம என்ன சொல்றாங்க, நாளைக்கு அப்படியே இருந்தாலும் பொறுப்பை ஒட்டி ஒரு நீக்கிற ஐடியால தான் இருக்கிறாரு. அதனாலதான் கேக்குறேன். அதுவும் என் கூடவே போன வார்டு எலெக்ஷன்ல அவனுக்கு நான் போய் நின்று ஓட்டு கேட்டிருக்கேன், அந்த பையன் மணிகண்டன்கிற பையனுக்கு. என் கூட அப்ப என்ன பாக்குற கண்ணோட்டம் அப்ப எப்படி இருக்கும்? நீங்க குடும்பம் நினைச்சு சொல்றீங்க அவரை, நாங்க வந்து கட்சி குடும்பம் அப்படிங்கிறீங்க, நம்பிக்கையின் பேர்ல அண்ணன் தம்பியா இருக்காங்க, நம்பிக்கை பேர்ல தான் என்னுடைய கணவரும் சில நிகழ்வுகள் நான் தனி வரைக்கும் என் கணவரோட தான் போயிருக்கேன், தனியா அந்த நிகழ்வுக்கும் போனதில்லை. இப்ப எனக்கே இந்த நிலைமைனா தனியா வந்து
பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்ட பையனுக்கு பொறுப்பா?
ஆமா பொறுப்பு இருக்காங்க. இன்னொன்னு இப்ப என்ன தவறா பேசினாங்க பாருங்க அந்த 3 பசங்க, அந்த 3 பசங்களுக்கு இப்ப பொறுப்பு போட்டிருக்காங்க தொகுதியில.
ஆமா, பரவாயில்லையே, ஆபாசமா திட்டுவதற்கும் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவதற்கும் பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா, அதுல ஒரு பையனுக்கு மேற்கு தொகுதி செயலாளரு, இன்னும் 2 பசங்களுக்கு நடுவன் தொகுதி இணை செயலாளர், துணை செயலாளர்.
சரி,
திருச்சியிலயும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க அங்க போனீங்கன்னா விசாரிச்சுக்கோங்க அவங்க உள்ள பொறுப்பாளர்.
யார் மேல? யார் மேல?
அது பெயர் சொல்ல நான் விரும்பல, இது செய்தி இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியில வரும். 22 வார்டு எலெக்ஷன்ல ஒரு பொண்ணு உள்ள வந்தாங்க வேட்பாளரா. யாரெல்லாம் வந்து காளியம்மாள் பிஜேபி போதும், அவங்களோட எல்லாம் யார் ஆதரவாளரோ எல்லாரும் போறீங்களான்னு கேக்குறாரு. அப்ப
என்ன இப்படியா? ஓ, இப்படியே ஹுமாயூன் கேக்குறாரா?
இல்ல அவர் வெளிப்படையாவே பேசுவாருங்க. ஆனா என்னன்னா நாங்கெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாம விட்டுட்டோம். பண்ணியிருந்தானே இந்நேரம் உங்கள்ட்ட கொடுத்துருவோம். நாங்க வந்து அந்த இடத்துல அதை யோசிக்கல. ஆனா அவங்களோட புத்தி பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது பேசணும்னாலே உடனே ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க, அதை வச்சுட்டு மிரட்டுறது. இல்ல என்ன தெரியுமா சொன்னாரு அன்னைக்கு, காளியம்மாள் பிஜேபி போக போறாங்க.
ம்,
அது உமாயன் பேசுறாரு. ஒரு வெளிப்படையா ஒரு தஞ்சாவூர்ல நடக்கிற கலந்தாய்வுல கட்சிக்குள்ள பயணிக்கிற பொண்ணை பத்தி எங்கள்கிட்ட பேசுறாரு. அது நான் வரேன், நான் உள்ள வரப்ப, ஏன்னா நான் காளியம்மாளோட ஆளுன்ட்டு
என்னங்க அது அப்படியே சொல்றாங்களா மேடம்? காளியம்மா பிஜேபி போறாங்கன்னு
வெளிப்படையா சொல்றாரு. இந்த விஷயம் அண்ணன் இருந்துகிட்டாரு. அது மாதிரி மண்டல செயலாளருங்கிறவரு இப்ப பிஜேபி போயிட்டாரு. இவங்களோட அவர் ஒரு வருஷ காலமா அவருக்கு வேற பிரச்சனை. அவர் கூட இப்ப 2 முறை பேட்டி கொடுத்திருக்காரு, பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு சொல்லுங்க?
கந்தசாமி.
ஓ, அவர் வெளியேறிட்டாரா?
ஆமா, துணைத்தி கூட பேசு தமிழா பேசல கொடுத்திருக்காரு பாருங்க.
ஓ ஓ, சரி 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 சரி.
ஆமா, அவரெல்லாம் பாவங்க, அவரெல்லாம் லட்ச கோடி கணக்குல இங்க செலவு பண்ணிருக்காரு. ஏன் வருது நான் பதிவு வச்சதுக்கு அப்புறம்.
அதாவது உங்க ஆபாசமா பேசுனவங்களை கூட்டி போய் இந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா, அவர் உமாயன் அழைச்சிட்டு போய் அண்ணனோட ஒரு ஒருத்தனையும் தனிப்பட்ட முறையில நிக்க வச்சு புகைப்படம் எடுக்கிறாரு. நீக்காம என்ன பண்றாருன்னா ஹுமாயூன் இந்த 3 பசங்களையும், அது நடந்துட்டு இருக்க ஒரு 4-5 நாள்ல என்ன பண்றாரு, அந்த 3 பசங்களையும் கூட்டிட்டு போய் அண்ணனோட தனிப்பட்ட முறையில புகைப்படம் எடுக்கிறாரு சென்னையில. அவங்க மேல வந்து எனக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டு கீழே அவங்க போட்ட பதிவையும் கொண்டு வந்து போட்டு புகைப்படத்தோட போட்டு அண்ணன் சீமானுக்கும் அனுப்புறேன்.
ம் ம் ம்,
இங்க உள்ள மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு தலைமையில ஒரு செந்தில்ங்கிற ஒருத்தர் இருப்பாரு, பாக்கியராஜ்ல இருந்து எல்லாருக்கும் அனுப்பி விடுறேன், காளியம்மாள்ல இருந்து எல்லாருக்கும் அனுப்புறேன்.
சரி.
ஒருத்தர் கூட எனக்கு கூப்பிடல.
அதுக்கான ஒரு காலத்துக்காக காத்திருப்பாரு. காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதை அப்படி பண்ணி அவருடைய தொழிலே இதுதாங்க. இந்த இடத்துல நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க வேணா இதை வேணா நோட் பண்ணிக்கோங்க. அவருக்கு இந்த வேலைதான் கட்சியில கொடுத்துருக்காங்களா இல்ல அதுதான் அவர் எடுத்து செய்யறாருன்னு தெரியல. கட்சி சொல்றாரு, இது அண்ணன் எப்படி திரும்ப ஹேண்டில் பண்ணுவாரு சீமான் அண்ணன். இப்ப ஒருத்தன் பொருளாதார குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நோட்டை கொண்டு வந்து வைப்பாராம்.
சரி.
அண்ணன் வந்து பாத்துட்டு நோட்டை அப்படியே நகர்த்திட்டு வரான். நகர்த்திட்டு பாத்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிடுவாரு. இதுதான் வந்து பொருளாதார குற்றச்சாட்டு வச்சா நமக்கு கிடைக்கிற தீர்வா அந்த இடத்துல.